தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் தனுசு ராசி அன்பர்கள் எங்கே, எப்பொழுது, யாருடன் கவனமாக இருக்க வேண்டும், தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் 9வது ராசி. தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான். மூலம் 4 பாதங்கள், பூராடம் 4 பாதங்கள், உத்திராடம் 1 பாதம். இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்க தனுசு ராசியில பிறந்தவங்களா இருப்பாங்க. பொதுவாகவே தனுசு ராசிக்கு அதிபதியா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான். குரு பகவான் தனுசு ராசிக்கு அதிபதியா இருக்கிறதால ரொம்பவே தனுசு ராசிக்காரங்க நேர்மையாகவும் எதையுமே வெளிப்படையாக சொல்லக்கூடியவங்களாகவும் நம்பக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஓரளவுக்கு எல்லா டிபார்ட்மெண்ட் எல்லா விஷயத்திலுமே எல்லா துறைகளிலுமே ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த வகையில கொஞ்சம் ஈகோ இருக்கும். எல்லாமே எனக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு ஈகோ இருக்கும். யார்கிட்டயுமே போயிட்டு தானா போய் பேசவே மாட்டாங்க. மற்றவங்க வந்து இவங்க கிட்ட பேசுறாங்க அப்படின்னா ஒரு நல்ல நட்பை பாராட்டுவாங்க. இப்போ தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நெருப்பு ராசியா இருக்கிறதால கோபம் அதிகமா இருக்குங்க. குணம் இருக்கிற இடத்துல கண்டிப்பா கோபம் இருக்கும். அதே மாதிரி கோபம் இருக்கிற இடத்துல கண்டிப்பா ஒரு நல்ல குணம் இருக்கும். இதே மாதிரி தான் தனுசு ராசி அன்பர்களுக்கு நேர்மையான சிந்தனையும் கோபமும் இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் நேரெதிராக வரக்கூடிய இடம் மிதுனம். இந்த மிதுனத்துக்கு அதிபதி புத பகவான். ஸோ தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு நேர் எதிராக பேசுவாங்க. இவங்க ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அதை வந்து உடனே நம்பவே மாட்டாங்க. அதை ஒரு 1000 வாட்டி 500 வாட்டி அதை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்புவாங்க. சீக்கிரமாக எதையுமே புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. இவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக தான் இவங்க எடுத்துப்பாங்க. அடுத்தது இந்த தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சந்தேகப்படக்கூடியவங்களாகவும் ரொம்பவே ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணுறவங்களாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருப்பாங்க. இவங்க வந்து கொஞ்சம் வாக்குவாதங்கள் உங்ககிட்ட செய்யக்கூடியவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ மிதுனத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ராகுவின் நட்சத்திரம் திருவாதிரை 4 பாதங்கள், மிருகசீரிசம் 2 பாதங்கள் வந்து செவ்வாயின் நட்சத்திரம். அதே போல குருவினுடைய நட்சத்திரம் புனர்பூசம் 3 பாதங்கள் இருக்கும். இந்த அடிப்படையில இவங்களுக்கு ஆன்மீக ஒரு ஈடுபாடு இருக்கும். ஆனா அதை வந்து இந்த சடங்குகளோடு செய்யணும் அப்படிங்கிறத ஏத்துக்கவே மாட்டாங்க. ஆனா தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சடங்குகளோட தான் ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலயுமே ஒரு கிளாஷ் இருக்கும். இதெல்லாம் ஒரு பொது பலன் தான். இவங்க எந்த விஷயத்துல ரொம்பவே கவனமா இருக்கணும், எப்பொழுது கவனமா இருக்கணும்னு பார்க்கலாம். பெரும்பாலும் தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் காதல் இளைய தலைமுறையினரா இருக்கீங்க அப்படின்னா தனுசு ராசி அன்பர்கள் காதல் போன்ற விஷயங்களை ரொம்பவே கவனமா இருக்கணுங்க.
ஏதோ ஒரு வகையில இவங்களுக்கு காதல் உணர்வுகள் ஏற்படக்கூடியதா இருக்கும். எதிர்பாலினரை விரும்பக்கூடிய நபரா இருப்பாங்க. அந்த வகையில ஒரு அட்ராக்ஷன் ஏற்படும். இந்த காதல் என்ன பண்ணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சக்சஸ் ஆகும். சக்சஸ் ஆனாலும் பிரச்சனை, சக்சஸ் ஆகாது. சக்சஸ் ஆகலைனாலும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் கடைசி வரைக்கும் இருக்கும். அப்போ காதல் வாழ்க்கையில ஒரு திருப்தியின்மையை ஏற்படுத்திடும். அதாவது தனுசு ராசியில நீங்க ஒரு திருமணம் பண்றீங்க, உங்க பெற்றோரை எதிர்த்துட்டு போயிட்டு திருமணம் பண்ணாலுமே அதுக்கப்புறம் இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு இன்கம்ப்ளீட்டான சூழ்நிலை நிலவிக்கிட்டே இருக்கும். திருமணத்திற்கு பிறகு நம்ம செஞ்சது தப்பா ரைட்டா அப்படின்னு யோசிச்சு ஒரு குழப்பமும் ஒரு மனப்பதற்றமும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு இந்த காதல்லே சண்டை சச்சரவுகளா வந்து பிரிந்து போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. சரி, அடுத்தது காதலிச்சு திருமணம் பண்ணாலுமே இந்த பிரச்சனை, லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ நீங்க லவ் பண்ணிட்டீங்க, லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அப்புறம் என்ன பண்றது அப்படின்னா நீங்க ஒரு நல்ல துணையை தேர்ந்தெடுக்கிறது சிறப்பானதுங்க. அதோட நினைவுகளை எல்லாம் நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னாலே ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். வாழ்க்கை வந்து ஒரு நல்ல பாதையில போய்கிட்டு தாங்க இருக்கும். இப்போ குறிப்பா சொல்லணும் அப்படின்னா திருமணம் போன்ற விஷயத்துல நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. நீங்க திருமணம் பண்ண போறீங்க அப்படின்னாலே நல்ல வரன் பார்த்து நமக்கு செட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னுத்துக்கு ஒரு 10 வாட்டி ஆராய்ஞ்சிட்டு தான் நீங்க கல்யாணம் பண்ணணும். நீங்க வந்து வெறும் பெயர் பொருத்தமோ நட்சத்திர பொருத்தமோ மட்டும் பார்த்துட்டு திருமணம் பண்ணிட்டீங்க, ஜாதக பொருத்தம் இல்லை நட்சத்திர பொருத்தத்தை நீங்க பாக்குறீங்க, அதை வச்சு மட்டும் திருமணம் பண்றீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு திருமண வாழ்க்கையில சில சிக்கல்களை ஏற்படுத்திடுங்க. அப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவுகள், பிரிவுகள் அளவுக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திடும். ஸோ திருமண விஷயத்துல நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். காதல் போன்ற விஷயத்திலுமே கவனமா இருக்கணுங்க. அடுத்ததா சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய வார்த்தைகள். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். அப்போ நீங்க ஒண்ணு சொன்னீங்க அப்படின்னா உங்களை வேற மாதிரி ஒருத்தவங்க புரிஞ்சுக்குவாங்க. உங்களுடைய கம்யூனிகேஷன் கேப் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் வேற விதமா மற்றவங்க கிட்ட போய் சேர்ந்துரும். அதனால வம்பு வழக்குகள், சண்டை சச்சரவுகள் வரும். குடும்பத்திலையுமே சரி, குடும்ப உறவுகள் கிட்ட நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல ரொம்பவே கவனமா இருக்கணும். குறிப்பா நீங்க மற்றவங்கள பத்தி வேற ஒருத்தவர்கிட்ட சொன்னீங்க அப்படின்னாலுமே அது ஏதோ ஒரு வகையில அந்த விஷயம் உங்களுக்கு நெகட்டிவா உங்களுக்கே திரும்பும். நீங்க மற்றவங்கள பத்தி ஏதோ ஒரு காரணத்தால ஒருத்தவங்க கிட்ட சொல்றீங்க அப்படின்னா அந்த விஷயம் அவங்க காதுக்கே போயிட்டு உங்களை தவறா எண்ணக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டுடும். உங்க வார்த்தைகள்ல நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. அடுத்ததாக முக்கியமான விஷயம் பண விஷயம். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணுங்க. குறிப்பாக கொடுக்கல் வாங்கல ரொம்பவே கவனமா இருக்கணும்.
நீங்க ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை வாங்குறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னாலுமே அதை கொடுக்கறதுக்கு கஷ்டமா இருக்கும். மொத்தத்துல கடன் பிரச்சனை கொஞ்சம் உங்க வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும். சனி பகவான் இரண்டாம் அதிபதியாக வருகின்ற காரணத்தால உங்களுடைய வார்த்தைகள்ல எப்பயுமே ஒரு கான்சியஸா இருந்தீங்க அப்படின்னாலே சில பிரச்சனைகள்ல இருந்து நீங்க மீண்டுக்கலாம். குறிப்பா குடும்ப உறவுகளிடம், நண்பர்களிடம், வேலை செய்ய இடத்துல பணியாளர்களிடம், சக பணியாளர்கள், உங்களுக்கு கீழே பணிபுரியறவங்க கிட்ட எப்பயுமே நீங்க வார்த்தைகளை ரொம்பவே கவனமா இருக்கிறது நல்ல விஷயம். சுக்கிரனுடைய வீடு வந்து ரிஷபம். அப்போ அவர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கடனையும் நோயையும் கொடுக்கக்கூடியவரா இருப்பாரு. ஏதோ ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் உங்களுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். அதனால ரொம்ப கவனமாகவே இருக்கணும். உடல்நல விஷயத்திலையுமே நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. உங்களுடைய மூன்றாம் அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். ஸோ அவருடைய சுபத்துவம் பாவத்துவத்தை பொறுத்து உங்களுடைய முயற்சிகளை வெற்றி தோல்விகளை நிர்ணயிப்பாரு. நீங்க ஒரு விஷயத்த ஒரு முறை அட்டன் பண்ணி சக்சஸ் பண்றதுக்கும் ஒரு விஷயத்த பல முறை நீங்க தொடர்ந்து போராடி போராடி ஜெயிக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதாவது எடுத்த எடுப்புலேயே சில பேர்லாம் வந்து ஜெயிச்சிருவாங்க. இப்போ ஒரு எக்ஸாம் எழுதுறோன்னே கூட சில பேர் பாஸ் ஆயிடுவாங்க. ஆனா நீங்க எத்தனை முறை தான் முயற்சி பண்ணாலுமே அது கிடைக்காம இருக்கும். ஆனா உங்ககிட்ட போதுமான அளவு திறமை இருக்கும். திறமை இருந்துமே போக முடியல அப்படிங்கிற ஒரு கவலையும் வேதனையும் உங்ககிட்ட இருக்கும். முயற்சிகள்ல அப்பப்போ தடைகள் இருக்கும். அதற்காக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, குறிப்பா காலையில சூரிய உதயத்தை கரெக்டா சூரியன் உதயமாகும் பொழுது நீங்க சூரிய நமஸ்காரம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. அது உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். தனுசு ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதியாக வரக்கூடியவர் சூரிய பகவான். அப்போ சூரிய நமஸ்காரம் உங்களுக்கு ரொம்பவே ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். முயற்சி தடைகள்லாம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் நீங்க சூரிய நமஸ்காரம் பண்ணும் பொழுது அது வந்து கண்டிப்பா நீங்கும். நீங்க வந்து அரசு வேலையில இருக்கீங்க, இல்ல அரசியல்வாதியா இருக்கீங்க, இதே சமயத்துல அரசு வேலைக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னாலுமே சூரிய நமஸ்காரம் பண்றது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்குங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வீடு, சொத்து, நிலம், தாயாரின் அன்பு இது எல்லாமே கண்டிப்பா அமையும். இதுல எந்த மாற்றமும் கிடையாதுங்க. ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் பகவான். பொதுவாகவே இந்த செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்துச்சு அப்படின்னாலே புத்திரர்களால் புத்திர சந்தான பாக்கியம் உங்களுக்கு நல்லாவே அமையும். அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை இருக்குங்க. இல்லைன்னா பிள்ளைகள் கிட்ட கூட சில கவலைகளும் பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்கும். இந்த விஷயத்துல நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். பொதுவாகவே நீங்க உங்க பிள்ளைகளை கண்ட்ரோல் பண்ணி வளர்க்குறது ரொம்பவே முக்கியமான விஷயம். நீங்க ரொம்ப ஃப்ரீடம் கொடுக்குறேன் அப்படின்ற விஷயத்துல கொடுத்து அவங்கள ரொம்ப ஃப்ரீடமா வளர்த்தீங்க அப்படின்னாலுமே அவங்க பிற்காலத்துல உங்களுக்கு ஒரு பிரச்சனைக்குரியவர்களாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவாகவே தனுசு ராசி அன்பர்கள் பிள்ளைகளை கண்டிப்போடு தான் வளர்ப்பாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை.
அந்த கண்டிப்பை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணி ஒரு ஒழுக்கமுள்ளவர்களாக குழந்தைகளை வளர்க்கும் பொழுது பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடியதாக இருக்கும். பொதுவாகவே இந்த பலன்கள் எல்லாம் பொது பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் சில விஷயங்கள் மாறலாம். இருந்தாலுமே உங்களுக்கு 90% இது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. எந்தெந்த விஷயத்துல நீங்க எப்போ கவனமா இருக்கணும்? பிள்ளைகள் விஷயத்துல கவனமா இருக்கணும். பெரும்பாலும் ஒரு 10 பேர் இருக்காங்க அப்படின்னா அதுல 7 பேருக்கு சில பிரச்சனைகள் இருக்கு. குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு. பிரிவே இல்லை அப்படின்னாலுமே ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு. மனக்கசப்பான சூழ்நிலையில தான் திருமண வாழ்க்கை போயிட்டு இருக்கு. சில பேருக்கு திருமண வாழ்க்கையில முறிவு கூட ஏற்படுது. சில பேருக்கு திருமணத்துல கணவனோ மனைவியோ இழப்பு ஏற்பட்டு பிரச்சனைக்குரியதா இருக்கு. ஸோ இந்த விஷயத்துல நீங்க ரொம்பவே கவனமா இருக்கிறது முக்கியமான விஷயம். இப்போ திருமணம் பிரிவு கொடுத்துருச்சு இல்ல பிரச்சனைக்குரியதா இருக்கு அப்படின்னா மறுமணம் போன்ற விஷயங்கள்ல கூட சில பேர் ஈடுபடுறீங்க. அதாவது மறுமணம் போன்ற விஷயத்துக்கு நீங்க ஈடுபடும் பொழுது கூட ரொம்பவே கவனமா இருக்கணும். மறுமண வாழ்க்கையும் திருப்தி இல்லாத போயிடுச்சுன்னா ரொம்பவே பிரச்சனையில வாழ்க்கை போயிடும். அதனால மறுமணம் போன்ற விஷயங்கள் நீங்க உங்க வாழ்க்கையில வரும்பொழுது கூட, மறுமணம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது அந்த நேரத்துல கூட நீங்க ரொம்பவே கவனமாக இருக்கணும். உடனே எடுத்தோ கவுத்தோன்னு முடிக்காம நிறைய யோசிச்சு ஜாதகத்தை பார்த்து நம்மளுடைய சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி தான் அந்த மறுமணத்தை அமைச்சுக்கணும். ஆக குறிப்பா இந்த தனுசு ராசியில பிறந்தவங்க எல்லாருக்குமே திருமண உறவுகள், குடும்ப வாழ்க்கை இதுல தான் பிரச்சனையே வருது. இந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருந்துட்டாலே போதுங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் சந்திரன். இந்த சந்திரன், அதாவது தனுசு ராசிக்கு 8க்குரியவனாக வரக்கூடியவர் சந்திரன். சந்திரன் ராசியில தான் இருக்காரு. அதனால ஒரு எதிர்மறை சிந்தனை, எப்பயுமே ஒரு நெகட்டிவிட்டியான சூழ்நிலை வரக்கூடியது உங்களுக்கு இருக்கும். இந்த சிந்தனைக்கு நீங்க இடம் கொடுக்கவே கூடாது. எதிர்மறை சிந்தனை, அதாவது நெகட்டிவான ஒரு விஷயத்துக்கு உங்களுடைய மைண்டை ஏத்துக்கவே கூடாது. தனுசு ராசிக்கு தந்தையால பலன் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலும் தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல உயர்கல்வி கண்டிப்பா அமைஞ்சிருங்க. பெரும்பாலும் ஆசிரியர் தொழில், IT field, computer, software, banking இது மாதிரி விஷயங்கள்ல இருக்கக்கூடியவங்களாக நிறைய பேர் இருக்காங்க. அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங் இதுலேயுமே கூட தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க. கண்டிப்பாக தனுசு ராசி அன்பர்கள் எந்த விஷயத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்துல மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்க குடும்ப வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்படுது. அதுக்காக தான் இந்த பதிவு. முடிந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய குடும்ப விஷயத்துல வாழ்க்கையில ரொம்பவே தெளிவாக யோசிச்சு கவனமாக முடிவெடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.